விமல் வீரவன்ச அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் 3 மணி நேரங்களுக்கும் அதிகமாக கடுமையாக விசாரிக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நாட்டில் நேற்றைய நாளில் 2 பாரிய விபத்து சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இந்த 2 விபத்து சம்பவங்கள் காரணமாக 16 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான சாட்சிகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மிரட்டி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் அத்துடன் ஒரு முக்கியமான கேலிச்சித்திரமும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். விமல் வீரவன்சவை குற்றப்புலனாய்வு பிரிவினர் 3 மணி நேரங்களுக்கும் அதிகமாக தீவிரமாக விசாரித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நேற்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது. எதற்காக விமல் வீரவன்ச அவர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரித்தார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தான் தெரியுமே, விமல் வீரவன்சவால சும்மாவே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கருத்தை வந்து அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படி இல்லை என்று சொன்னால் அவருடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் வந்து மாற்றி மாற்றி எதையாவது ஒன்று எழுதி கொண்டிருப்பார். அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக அவ்வப்போது சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார் விமல் வீரவன்ச அவர்கள். அதனுடைய சூத்திரதாரிகளை எனக்கு தெரியும், அதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்று சொல்லி எனக்கு தெரியும் என்று சொல்லி உதயகமன் பில அறிக்கை விடுற மாதிரி அடிக்கடி விமல் வீரவன்ச அவர்களும் அறிக்கை விடுறவர். எனவே அதனை முன்னிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை கலைத்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பினம் போல நடக்குது. எனவே நேற்றைய நாளில் அவர் 3 மணி நேரங்களுக்கும் அதிகமாக கடுமையாக விசாரிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் நேற்று இடம்பெற்ற இருவேறு விபத்து சம்பவங்கள் காரணமாக 16 பேருக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது விபத்து சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் பதுளை மகியங்கனை வீதியில் இடம்பெற்றிருக்கிறது. பதுளை மகியங்கனை வீதியில் ஒரு வளைவொன்றில் ஒரு பேருந்து திரும்புகின்ற போது ஒரு தனியார் பேருந்து யாத்ரீகர்களை ஏற்றி கொண்டு சென்றிருக்கிறது. அது ஒரு வளைவில் திரும்பிக்குள்ள கவனிக்காம திரும்பி இருக்கணும் போல நடக்குது. அந்த வளைவில் வந்து ஒரு லொரி ஒன்று பார்க் பண்ணப்பட்டிருந்ததாம். அதை கவனிக்காத பேருந்து சாரதி அந்த லொரிக்கு மேலே கொண்டு போயிட்டு பேருந்தை மோதியதன் காரணமாக அதில் பயணம் செய்த 10 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பேருந்தில் மொத்தமாக 30 பேர் பயணம் செய்ததாக சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை சொன்னால், பொதுவாக இந்த மாதிரி வளைவுகளில், ஆபத்தான வளைவுகளில் வந்து பார்க் பண்ணவே கூடாது. ஒரு வாகனம் வந்து பார்க் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த வாகனம் குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால வரைக்கும் ஏனைய வாகனங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கணும். ஏதாவது சமிக்கைகள் இருக்கணும். உங்களுக்கு தெரியும், அந்த கோணெல்லாம் இருக்குது. ஒரு இடத்துல பார்க் பண்ணப்பட்டிருந்தால் அந்த சுற்றி கோணெல்லாம் வைக்கிறது.
ஆனால் அங்கே என்ன வச்சினமோ என்னவோ தெரியல, எங்கேயோ ஒரு இடத்துல மறைவாக பார்க் பண்ணி திரும்பினோம் போல இருக்கு. எனவே அதை கவனிக்காத பேருந்து சாரதி வேகமாக சென்று லொரிக்கு மீது மோதியதன் காரணமாக 10 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது நேற்று இடம்பெற்ற முதலாவது சம்பவம். இரண்டாவது சம்பவம் என்னென்று சொன்னால், எல்ல பகுதியில், உங்களுக்கு தெரியும் பிரபல சுற்றுலாத்தலம் எல்ல, அந்த எல்ல பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய ரக வாகனம் ஒன்றுடன் ஓட்டோ ஒன்று மோதியதன் காரணமாக அந்த ஓட்டோவில் பயணம் செய்த 6 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அந்த 6 பேரும் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு விபத்துகள் சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு பங்கு சந்தையில் நேற்று ஒரு சாதனை ஒன்று படைக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன சாதனை என்று சொன்னால், இப்போ ஒரு கொஞ்ச காலமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு பங்கு சந்தையினுடைய போக்கு வந்து ஒரு வளர்ச்சி போக்கு நோக்கியே போய்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்று இடம்பெற்ற சாதனை என்னென்று சொன்னால், இந்த அனைத்து பங்குகளின் விலை சுட்டன் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்கு பங்கு சந்தையில. அதை பற்றி முழுமையாக விளங்கப்படுத்துறேன்னு சொன்னால் நீண்ட நேரம் எடுக்கும். எனவே அனைத்து பங்குகளினுடைய விலை சுட்டன் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது பங்கு சந்தையில. அது வந்து 20,000 புள்ளிகளை தாண்டி இருக்கிறது நேற்றைய நாளின் முடிவில். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதியும் 20,000 புள்ளிகளை தாண்டி இருந்தது. ஆனால் அந்த நாளினுடைய முடிவில் உங்களுக்கு தெரியும் பங்குச்சந்தை வந்து ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் வந்து க்ளோஸ் பண்ணப்படும். அந்த க்ளோஸ் பண்ணப்படுற அந்த நாளினுடைய முடிவில் வந்து மீளவும் அக்டோபர் 4ஆம் தேதி அது விழுந்துட்டுது திருப்பியும். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஸ்டேபிளாகவே இருந்திருக்குது. எனவே 20,000 புள்ளிகளை தாண்டி இருக்கிறது அனைத்து பங்குகளினுடைய விலைச்சுட்டன் நேற்றைய நாளின் முடிவில். மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 20,218 புள்ளிகளை அது தொட்டிருக்கின்றது. அதே வேளையில் நேற்றைய நாளினுடைய முடிவில் அந்த பங்குச்சந்தையினுடைய டேர்ன் ஓவர் என்று சொல்லுவோம், அது தமிழில் எப்படி சொல்றேன்னு தெரியல, டேர்ன் ஓவர் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9.54 பில்லியன் ரூபாவாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே கொழும்பு பங்குச்சந்தை நேற்றைய நாளில் சாதனை ஒன்றை படைத்துள்ளது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி காணொளி ஒன்றை உருவாக்கி சமூக வலைத்தளங்களில் பரப்பிய நபர் ஒருவர் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட நபர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அமைச்சர் விஜித ஹேரத் இருக்காரு தானே, அவரை பற்றி ஒரு AI தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்றை உருவாக்கி சமூக வலைத்தளத்தில் பரப்பியிருக்கிறார். எனவே அது வந்து அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்தும், மரியாதை குறைவை ஏற்படுத்தும் என்று சொல்லி அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டு இப்பொழுது அவர் மீது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர். குறிப்பிட்ட இந்த செயல்பாட்டாளர் வந்து சஜித் பிரேமதாசா என்ற கட்சி இருக்கு தானே, SJB கட்சி, அந்த கட்சியைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே எதற்காக இப்படியான ஒரு செயலில் அவர் ஈடுபட்டார் என்பது சம்பந்தமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனா என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த மாதிரி அரசியல்வாதிகளையும் பிரபலமாக இருப்பவர்களையும் கிண்டல் செய்து கேலி செய்து இந்த மாதிரி வீடியோக்கள் உருவாக்குறது வந்து உலக அளவில் வந்து சாதாரண ஒரு விஷயம்தான். நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ அரசியல் தலைவர்கள், ஒவ்வொரு நாடுகளினுடைய ஜனாதிபதிமார், அதுவும் பிரபலமாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப், புட்டின், அதே மாதிரி யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி என்று சொல்லி இவர்கள் எல்லாரையும் வைத்து எத்தனையோ வீடியோக்கள் உருவாக்கப்பட்டு இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் எல்லா இடமும் நீங்கள் அதை பார்க்கலாம். அது வந்து வரும் நகைச்சுவைக்காகத்தான் நீங்கள் உருவாக்கப்படுறது, சிரிச்சு போட்டு கடந்து போயிடலாம். ஆனால் எல்லா நாட்டிலையும் ஒரே விதமான நடைமுறை இருக்கும் என்று சொல்ல முடியாது தானே. எனவே இலங்கையில் வந்து இப்பொழுது அது அபகீர்த்தியை ஏற்படுத்தும் என்று சொல்லி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பலஸ்தீனத்தில் இடம்பெற்று வருகின்ற படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் போன்றவை நிறுத்தப்பட வேண்டும் என கோரி நேற்றைய நாளில் கொழும்பில் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்றிருக்கிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வு எழுச்சிகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருமே காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுகின்றமை நிறுத்தப்பட வேண்டும், மனித உரிமை காக்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று கொழும்பிலே ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை நடத்தியுள்ளார்கள். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான சாட்சியாளர்கள், சாட்சியம் சொல்பவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மிரட்டப்படுகிறார்கள் என முறைப்பாடு ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாடு யாழ் மாவட்ட நீதிமன்றத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த 14ஆம் திகதி, நேற்று முன்தினம் 14ஆம் திகதி வழக்கு ஒன்று இடம்பெற்றது செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக யாழ் நீதிமன்றத்திலே. இதன்போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக கலந்து கொண்ட சட்டத்தரணிகள் இந்த கருத்தை வந்து நீதிமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மிரட்டுகிறார்கள் என்று சொல்லி இந்த கருத்தை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் சொல்லியிருக்கின்றது, இனிமேல் நீங்கள் சாட்சியங்கள் பதிவு செய்வதாக இருந்தால் அவர்களை, அந்த சாட்சியாளர்களை வந்து குறிப்பிட்ட அந்த இடத்திலேயே செம்மணி பகுதியில் வைத்து பலருக்கு முன்னால் வைத்து நீங்கள் சாட்சியங்களை பதிய வேணும். தனிப்பட்ட முறையில் கூப்பிடுறதோ அல்லது அவர்களை மிரட்டுறதோ அவர்கள் பயப்படும்படியாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது மிகவும் நுட்பமாக வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம். அப்படி என்று சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல படிகள் இருக்குது. அதில் வந்து முதலாவது படி வந்து 5 என்று எழுதப்பட்டிருக்கிறது. 5 என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். அது என்னென்னு சொன்னால் 5ஆம் வகுப்பு புலமை பரிசில் பரீட்சை, ஸ்காலர்ஷிப் எக்ஸாம், அதைத்தான் அந்த 5 என்றது குறிக்கும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் OL என்று எழுதப்பட்டிருக்கிறது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் AL என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சின்ன ஒரு மாணவன், ஒரு சின்ன பிள்ளை ஒன்று வந்து அதை பார்த்து வியப்போட பார்க்கிறார். அங்கால மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த OL வரைக்கும் படித்தவர், OL வரைக்கும் படியை தாண்டினவர் வந்து மற்ற பக்கம் போகிறார். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓட்டோ ஒன்று நிற்கிது. எனவே ஓஎலோட படிப்பை விடுறாக்கள் ஓட்டோ ஓடத்தான் சரி, அல்லது ஓட்டோ ஓடுற மாதிரியான சாதாரண தொழில்களை தான் செய்ய முடியும் என்ற மாதிரி இந்த கேலி சித்திரம் சொல்லுது. அதுக்கு பிறகு அடுத்த படி ஏறி AL படிக்கிறார் ஒரு ஆள். AL படித்து போட்டு அடுத்த படிக்கு போய்க்குள்ள அங்கால வந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று, ஒரு விமானம் ஒன்று நிற்கிது. அதனோட கதவெல்லாம் திறந்தபடி கிடக்குது. உள்ளுக்கு ஏறி போறார். அதாவது இது என்ன சொல்ல வரீங்கன்னு சொன்னால், சாதாரணமாக படித்தவர்கள் வந்து நாட்டிலேயே தங்கி இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்டோ ஓடுவது போன்ற சாதாரண தொழில்களை செய்கின்றார்கள்.
ஆனால் ஓரளவுக்கு படித்தவர்கள், ஏஎல் படித்தவர்கள், கேம்பஸ் முடித்தவர்கள் எல்லாரும் வந்து வெளிநாட்டுக்கு வெறியினம், அதுக்காக பிளேனே தயாராக இருக்கின்ற அர்த்தத்தில் வந்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இப்போ நேற்று முன்தினம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்தது. இலங்கை பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்று பட்டதாரி ஆகின்றவர்களில் 50% அதிகமானவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்கள், அவர்கள் ஒருபோதும் திரும்பி வருவதே இல்லை என்று சொல்லி அந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருந்தது. எனவே அதனை ஆதாரமாக வைத்து இந்த ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.